லேசான மழைத்தூறல், ஜன்னல் கண்ணாடியில் வழிந்தோடும் துளிகள். ஜன்னலோரம் ஒரு மேஜை. அந்த மேஜை மேல ஒரு பெரிய நோட்டுப் புத்தகம். அதன் மேல சுகமா தூங்கிக்கிட்டு இருக்கும் ஒரு அழகான பூனைக்குட்டி. மழை சத்தம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அந்த நோட்டு புத்தகம் எழுத வர்ற கைகளுக்காக இல்லைன்னு தோணுது. இன்னைக்கு அது அந்த பூனைக்குட்டிக்கே சொந்தம். காற்றோட கலந்த காஃபி வாசம் மெதுவா கிச்சன்ல இருந்து பரவுது. ஆனா மனசு மட்டும் இன்னைக்கு எழுத தயாரா இல்ல. நகரம் வெளியே ஓடிக்கிட்டே இருக்கு. வண்டி சத்தம், மழை சத்தம். ஆனா அந்த மேஜை மேல நேரமே நின்னு போச்சு போல. மேலே மழை, சுற்றி அமைதி. இந்த ஒரு நொடி வாழ்க்கைக்கு போதுமானது மாதிரி இருக்கு. பஸ் ஸ்டாப்ல கூட காத்திருப்பே சுமையா தெரியல. சில நேரம் காத்திருப்பே கூட ஒரு ஓய்வுதான். மரத்தடியில் ஒரு சின்ன பெஞ்ச், ஒரு மென்மையான கைத்தட்டல், ஒரு சின்ன மியாவ். அந்த அளவுக்கே போதும் சந்தோஷம். புத்தகத்துல வார்த்தைகள் இல்ல, ஆனா ஒரு முழு கதை அமைதியா அங்க எழுதப்பட்டுட்டு இருக்கு. ஜன்னல் வெளியே மழை தொடருது. உள்ளே ஒரு பூனைக்குட்டியும் ஒரு அமைதியான மனசும். பேனா மெதுவா ஓரமா வைக்கப்படுது. சில நேரம் எழுதாத பக்கங்கள்தான் அழகான நினைவுகளா மாறும். சில நொடிகள் யாருக்கும் தேவையில்லாதவை போல தோணும். ஆனா அந்த நொடிகள்தான் நமக்கு ரொம்ப தேவையானவை. ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த வாழ்க்கையில ஒரு பூனைக்குட்டியோட மழைய ரசிச்சு அமைதியா நிற்கிறது தான் நிஜமான சந்தோஷம்.